அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உத்ராட்ச மாலையை எந்த அளவுக்கும் புனிதமாக நினைத்து அணிகிறார்களோ அந்த அளவுக்கு இணையாக கருங்காலி மாலையும் அணிகிறார்கள். இந்த கருங்காலி மாலையை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களும் எந்தெந்த தருணங்களில் இந்த கருங்காலி மாலையை அணியக்கூடாது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. இதுபோல பல்வேறு விதமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்து கடவுளுடைய அம்சமாக கருதி சில மாலைகள் அணிவது உண்டு. அதில் முதல் வரிசையாக இருப்பது ருத்ராட்ச மாலை. ருத்ராட்சம் என்பது சிவனுடைய அம்சமாகவே கருதப்படுவதால் சிவன் மீது அதிகமாக பக்தி கொண்டவர்கள், சிவன் மீது அதிகமான விசுவாசம் கொண்டவர்கள் ருத்ராட்ச மாலை அணிவது வழக்கம். அதேபோல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸ்படிக மாலை, துளசி மாலை, கருங்காலி மாலை அப்படின்னு பல்வேறு விதமான மாலைகள் அணிவதுண்டு. அதில் இந்த கருங்காலி மாலை என்பது மிகவும் பிரபலமாகவும் பிரபலங்கள் அதிகமாக அணிவதால் மக்களும் அதை அணிவது வழக்கமாகி உள்ளது. பொதுவாகவே இந்த கருங்காலி மாலை அணிவதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு மக்களிடையே நம்பிட்டு வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருங்காலி மாலையை அணிவதன் மூலம் ஆகர்ஷண சக்தியை நாம் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க உடல் முழுவதும் ஆரோக்கியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் ஆரோக்கிய நிலை மேம்படும் அப்படின்னு நம்புகிறாங்க. மேலும் அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள், எதிர்மறையான சிந்தனைகள் தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பில்லி, சூனியம், ஏவல், காத்து கருப்பு, கந்திஷ்டி இவைகள் அனைத்தும் தடுக்கப்படும் அப்படின்னும் ஆழமாக நம்புகிறாங்க. பொதுவாகவே இந்த கருங்காலி மாலை, இந்த கருங்காலி மரம் என்பது செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்றது அப்படின்னு மக்கள் ஆழமாக நம்புவதால், செவ்வாய் பகவான் என்பவர் தொழிலுக்கான ஒரு பகவான், தொழிலுக்கான ஒரு கிரகம். அதனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்ற கருங்காலி மாலை அணிவதன் மூலம் தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியும் லாபமும் அதிகரிக்கும் அப்படின்னு மக்கள் ஆழமாக நம்புவதால் இந்த கருங்காலி மாலையை மக்கள் அணிகிறார்கள். மேலும் செவ்வாய் பகவான் ஆதிக்கம் பெற்ற இந்த கருங்காலி மாலையை செவ்வாய் பகவானுடைய அம்சமாக கருதப்படக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்று முருகர் கோவில் அல்லது வராகியம்மன் கோவிலிருந்து இந்த கருங்காலி மாலை அணிவது ரொம்ப விசேஷமாக கருதப்படும் அப்படின்னும் மக்கள் நம்பிட்டு வராங்க. மேலும் இந்த கருங்காலி மாலை என்பது 108 அல்லது 21 எண்ணிக்கையில் அணிவது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. மேலும் ஒரு சிலர்லாம் ஜபத்திற்காகவே, ஜபம் செய்வதற்காகவே இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்துவாங்க. அந்த ஒரு செயலுக்கும் இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்துவது தெய்வீக சக்தியும் தெய்வத்தின் மீது அதிகமான பக்தியை இதை தூண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருங்காலி மரத்தில் அனைத்து தெய்வங்களும் குடிக்கொண்டு இருப்பதாக மக்கள் நம்பிட்டு வராங்க. அதனால இந்த கருங்காலி மாலை அணிவதும், இந்த கருங்காலி மாலையை வைத்து பூஜை செய்வதும், குலதெய்வத்தை வசியம் செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் வசியம் செய்து வீட்டில் வைத்திருக்கக்கூடிய வல்லமை இந்த கருங்காலி மாலைக்கு உண்டு அப்படின்னு மக்கள் ஆழமாக நம்புறாங்க. இந்த அளவுக்கு பல்வேறு விதமான விசேஷமான குணங்கள் இந்த கருங்காலி மாலையில் இருக்குது அப்படின்னு சொன்னா கூட, ஆனால் ஒரு சிலர் மக்கள் இந்த கருங்காலி மாலை அணிவதால் மிகப்பெரிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா, ஒரு சிலர் இந்த கருங்காலி மாலை அணிவதால் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டமும் தோல்வியும் நஷ்டமும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும், ஒரு சிலர் நம்பிக்கையோட இந்த கருங்காலி மாலை அணிந்து பல்வேறு விதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் அடைஞ்சிருக்காங்க. பொதுவாகவே நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு அந்த ஒரு விஷயத்தை ஆழமாக நல்ல முறையில் நம்புறீங்களோ அந்த வகையில் உங்களுக்கு நல்ல முறையில் நல்ல பலன்கள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அந்த மாலையை அணிவதால் கெட்ட விஷயங்கள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா நிச்சயமாக கெட்ட விதமான பலன்கள் தான் உங்களுக்கு நடப்பது போல உங்களுக்கு பிரம்மை நிகழ்வு அதிகமாக தோன்றும். நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு நினச்சி நீங்கள் உறுதியாக அந்த மாலையை அணிஞ்சுங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். சித்த மருத்துவத்தில் இந்த கருங்காலி மரத்தில் பல்வேறு விதமான மருத்துவ குணங்கள் உண்டு. இந்த கருங்காலி பட்டை, வேர், பிசின் இதை வைத்து பல்வேறு விதமான மருத்துவ பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்கிறாங்க. குறிப்பாக இந்த கருங்காலி பட்டை வேர் அனைத்தும் பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவை உடையது அப்படின்னு சொல்லப்படுது. வயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிறந்த தீர்வாகவும் நீரிழிவு நோய்களுக்கு சிறந்த தீர்வாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த கருங்காலி கட்டையை தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதை குடிச்சு அப்படின்னா உடல் சோர்வு முற்றிலுமாக நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உடல் வலியாக இருந்தாலும் அதிலிருந்து நல்ல நிவாரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. படிக்கிற பிள்ளைங்க, பெரியவங்க, பெண்கள் யார் ஒன்றாலும் இந்த கருங்காலி மாலையை அணியலாம் அப்படின்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. இல்லை, இந்த கருங்காலி மாலையை அணியக்கூடாது, இந்த கருங்காலி மாலை என்பது மந்திரம், தாந்திரிகம், தேவதைகள் இவங்களை வசியம் செய்யக்கூடிய வேலை செய்பவர்கள் மட்டும்தான், அதுவும் குறிப்பிட்ட அந்த ஒரு வேலை செய்யும் போது மட்டும்தான் அந்த கருங்காலி மாலையை அணியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே இந்த கருங்காலி மரம் என்பது விஷத்தன்மை அற்றது. இந்த கருங்காலி மாலையை நம்ம உடலில் அணிவதன் மூலம் நமக்கு எந்தவித தீங்கு தரக்கூடிய அலர்ஜி எதுவும் ஏற்படாது. அதனால் இந்த கருங்காலி மாலையை அணியலாம். மேலும் இந்த கருங்காலி மாலை என்பது தெய்வீக சக்தி கொண்டது என்பது கடந்த காலத்திலிருந்து, அதுவும் பண்டைய காலத்திலிருந்து மிக ஆழமான நம்பிக்கை இருக்குது. அதனால் தெய்வீக, அதுவும் அதீத தெய்வீக சக்தி கொண்ட இந்த கருங்காலி மாலை அணியும் போது ரொம்பவும் கவனமாகவும் பயபக்தியுடன் இருக்கணும். பொதுவாகவே தெய்வம் சம்பந்தமான ஒரு விஷயம் செய்யும் போது எந்த அளவுக்கு கவனமாக நம்ம இருக்கிறோமோ அதே போல் தெய்வம்சம் கொண்ட பொருட்களை நம் கையில் வைத்திருக்கும் போதும் ரொம்ப கவனமாகவும் பயபக்தியோடும் சில விதிமுறைகளும் நம்ம நிச்சயமாக கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கருங்காலி மாலை என்பது சக்தி வாய்ந்தது, இதில் தெய்வீக சக்தி அதிகமாக இருக்கு என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு தெய்வீக சக்தியும் சக்தி வாய்ந்த இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்தும் போது நாம் சாதாரணமான நிலையில் செய்யக்கூடிய செயல்களை எதையும் செய்யக்கூடாது. குறிப்பாக இந்த கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டு அசைவம் சாப்பிடவே கூடாது. நீங்கள் சாப்பிட்றீங்க, அது போல சூழ்நிலை வருது அப்படின்னா கருங்காலி மாலையை கழட்டி வச்சிடுங்க. அதே போல திருமணமான நபர்கள் இந்த கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டு தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. அந்த நேரத்திலும் கருங்காலி மாலையை கழட்டி வைப்பது மிகவும் நல்லது. மேலும் இறந்தவர்கள் வீட்டுக்கு செல்லும் போது, தீட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடங்களுக்கு செல்லும் போதும் இந்த கருங்காலி மாலை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. மேலும் மது அருந்து போதும் கூட இந்த கருங்காலி மாலையை போடக்கூடாது. மேலும் இரவு தூங்கும் போது நிச்சயமாக இந்த கருங்காலி மாலையை போட்டுக்கொண்டு தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே ஒரு நாள் முழுவதும் நீங்க கருங்காலி மாலை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பு அந்த கருங்காலி மாலையை கழட்டி வச்சுட்டு அடுத்த நாள் குளிச்சுட்டு அந்த கருங்காலி மாலையை தண்ணியில் போட்டு நினச்சி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கொள்வது மிகவும் நல்லது. ஏன் அப்படின்னா இந்த கருங்காலி மாலை மிகவும் புனிதமான ஒன்று. மேலும் தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு மாலையாக கருதப்படுவதால் எந்த ஒரு விதிமுறையை கடைபிடிப்பது நமக்கு வேற எந்த தீங்கும் ஏற்படாத வண்ணம் நம்மளை அது காக்கும். மேலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தலைக்கு குளிச்சுட்டு முருகப்பெருமான் அல்லது வராகி அம்மன், மேலும் உங்கள் குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த கருங்காலி மாலை அணிவது மிகவும் உத்தமம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு லட்சியம், எய்ம் இதை அடைவதற்கு உங்களுடைய தனிப்பட்ட திறமை அல்லாமல் எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், வெளியிருந்து உங்களுக்கு ஒரு சக்தி தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஆன்மீகத்தின் மீது அதிகமான பற்றும் நம்பிக்கையும் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த நபர்கள் இந்த ஆன்மீகத்தின் தன்மை கொண்ட தெய்வ அம்சம் கொண்ட கருங்காலி மாலையை ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸாக நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுடைய லட்சியம், எய்ம் நிறைவேறின பிறகு இந்த கருங்காலி மாலை அணிவதை நீங்கள் நிறுத்திக்கலாம். பொதுவாகவே இந்த கருங்காலி மாலையை அணிவது நம்மளுடைய நினைவாற்றலையும் புத்தி கூர்மையும் அதிகரிக்கும். நாம் ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னா அதில் நம்மளுடைய எண்ணத்தையும் சிந்தனையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய வல்லமை இந்த கருங்காலி மாலைக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் ஜாதகத்தில் யாராருக்கெல்லாம் செவ்வாய் பகவான் நீச்சத்திலும் பகையிலும் இருக்கிறாங்களோ அவங்க குறிப்பாக அந்த கருங்காலி மாலை அணிவதன் மூலம் செவ்வாய் பகவானுடைய தாக்கமும் பாதிப்பும் குறையும். மேலும் யாருடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் சமம், நட்பு, ஆட்சி உச்சியில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த கருங்காலி மாலை அணிவதன் மூலம் மேலும் செவ்வாய் பகவானுடைய அருளும் ஆசியும் அதிகம் பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடைவது என்பது நம்பிக்கை. பொதுவாகவே இந்த கருங்காலி மாலையால் மக்களுக்கு எந்தவித நச்சுத்தன்மையும் அலர்ஜியும் ஏற்படுவதில்லை. அதனால் தெய்வீக அம்சம் கொண்ட இந்த கருங்காலி மாலையை மக்கள் முழு மனதுடன் பக்தியுடன் சில கட்டுப்பாடுகளுடன் அணிவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கருங்காலி மாலை அணிஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.